ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான pasta recipe தாங்க பார்க்க போகிறீங்க. குழந்தைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து நம்ம இட்லி தோசைன்னு கொடுத்தோன்னா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ பாஸ்தா கேட்குறாங்க. இது மாதிரி ரெசிபி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு எப்போவாது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா? சுவையான pasta recipe, அதுவும் மசாலா பாஸ்தா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு பாஸ்தா எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் இது ரெண்டு கப்பு பாஸ்தா வந்து கிட்டத்தட்ட மூணு பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. மூணு பேருக்கு இது வந்து நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு பாஸ்தா எடுத்தாச்சு. அந்த ரெண்டு கப்பு பாஸ்தா, அதோட வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, அதோட டொமாட்டோ கெச்சப்பு, கொஞ்சோண்டு காரப்பொடி, அதோட கரம் மசாலா தூள், எண்ணெய், உப்பு, இது தாங்க தேவை. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் எண்ணெயும் போட்டுட்டு அந்த தண்ணி எண்ணெயும் கொஞ்சம் கொதிச்சிட்ட பின்னாடி, கொஞ்சம் ஹாட் ஆகிட்ட பின்னாடி அதோட இந்த பாஸ்தாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து அழகாக குக் ஆகி வந்துடும் இந்த பாஸ்தா. இப்போ இது மாதிரி வந்து நைஃப் வச்சு இது மாதிரி எடுத்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அதோட வந்து ஒரு ஒரு முழு பூண்டு எடுத்துக்கிட்டேன். அந்த மு பூண்டில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச்சு இஞ்சியும் சேர்த்தாச்சு, ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு காரம் வேணுன்னா கொஞ்சம் கம்மி கூட பண்ணிக்கலாம். இது நல்லா காரசாரமாக நல்லா உப்பு இனிப்பு நல்லா எல்லாமே கலந்து சூப்பராக இருக்கும். அதோட இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட ஒரு வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃபைன் ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி குட்டி குட்டியாக கண்ணுக்கு தெரியாத மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம இந்த பாஸ்தாவில் வந்து அந்த வெங்காயம் தக்காளிலாம் சாப்பிட்றது தெரியவே கூடாது. அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு கேரட்டு, ஒரு ஆறுலேருந்து ஏழு பீன்ஸு, வீட்டில் கேப்சிகம் இருந்துச்சுன்னா கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டையும் போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாஸ்தாவில் சால்ட் போட்டுக்கோம். ஸோ பார்த்து சால்ட் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நல்லா வந்து இது மாதிரி அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிட்டு இதோட சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த தக்காளியோட பேஸ்ட்லேயே தான் இந்த காய்கறி வேகணும். அது மாதிரி பார்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து இந்த தக்காளி பேஸ்ட்லேயும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. அதோட வந்து இந்த நம்ம தக்காளி அரைச்சி மிக்ஸி ஜாரில் தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடரையும் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கரெக்டாக இருந்துச்சு இந்த ரெண்டு கப்பு பாஸ்தாவுக்கு. ஸோ வந்து இரநூறு கிராம் மொத்தம் இந்த பாஸ்தா. இது எல்லாத்தையும் நல்லா வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மசாலாவை நல்லா வந்து குக் ஆகட்டும்.
இப்போ வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மசாலா எல்லாமே இந்த டொமேட்டோ பேஸ்ட்டு அதோடையே தான் சேர்த்து நல்லா வேகணும். இந்த மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சம் அலசிட்டு தண்ணி சேர்த்தாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதோட டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா இதையும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட டொமேட்டோ கெச்சப் வந்து ஸோ டோட்டல் வந்து ரெண்டரை ஸ்பூன் இருந்துச்சு, அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடு நம்ம வந்து வேக வச்ச பாஸ்தாவையும் இதை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலரி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதோட இப்போ வந்து ஒரு மூடி போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆயிடுச்சு ஏற்கனவே. ஆனால் இந்த மசாலா இதெல்லாமே இந்த பாஸ்தாவோட சேர்ந்து கோட் ஆகிறதுக்கு மூடி போட்டு வச்சுட்டா நல்லா சேர்ந்து வெந்துடும் எல்லாமே சேர்ந்து. ஒரு ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா சுவையான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட வந்து கொத்தமல்லி இலையை தூவி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.